வாழ்க வளமுடன். நிறைய பேர்த்தோட திருமண வாழ் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம். அதில் வந்து நிறைய பேர்த்தோட திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு பற்றி நம்ம ஆண்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. பெண்களுக்கு அப்புறம் வருவோம். ஆண்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னென்னா, அவங்களுக்கு எல்லா சூழல்லையும் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு மன ஸ்லிப்பாவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, மனம் சார்ந்து கொஞ்சம் வந்து யா- அவங்களுக்குன்னு ஒரு தேடல் இருக்கும். என்னதான் நம்மளோட வீட்டில் மனைவிகள் இருந்தாலும், அவங்களோட அன்புகள் இருந்தாலும், ஆதரிப்பு இருந்தாலும், ஏதோ ஒரு இடத்துல ஏதோ அவங்க சிரித்தது பிடிச்சிருக்கா, அவங்க நடையில் பிடிச்சிருக்கா, அவங்களோட உடையில் பிடிச்சிருக்கோ, ஏதோ ஒரு இதில் மனசு வந்து ஒரு அலைப்பாயும். ஆனால் வந்து அந்த அலைப்பாயுன்றதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, ஓகேங்களா? பட் அந்த லிமிட்டை வந்து மேக்ஸிமம் ஆஃப் ஆண்கள் கடைபிடிக்கிறாங்க. ஒரு பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அது தடுமாறி அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறது. அவங்கக்கிட்ட பேசும்போது ஒரு திருப்தி, ஒரு மன ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது. இந்த ஹாப்பி வந்து அடிக்கடி வரணுன்ற ஒரு இதில் எண்ணத்தில் அவங்க பேசுகிறது. அந்த வாழ்க்கை வந்து ஒரு சில நேரத்தில் அவங்க இது நம்ம த சரி தப்பா, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கே, இது கரெக்டாக என்னன்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்குலாம் இருப்பாங்க. அது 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 வந்து அதோட லிமிட் என்ன, நம்ம அப்படி இருக்கிறது நல்லதா இல்லை, அதில் வந்து பல பிரச்சனைகள் வருமா, சிக்கல் வருமா? பல பிரச்சனை வந்தவங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் பல பிரச்சனை அப்புறம் யோசிப்பாங்க, நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக அதை ஆரம்பித்தேன், பட் இவ்வளோ பிரச்சனையில் வந்து போய் நடி முடியுன்றது எனக்கு தெரியல. இதை நான் வந்து முதலே வந்து இதை உங்கள் ஷேர் பண்ணாமல் விட்டுட்டேன். இதுக்கான சொல்யூஷன் முதலே கிடச்சிருந்தா எவ்வளோ ச- இழப்புகளை நான் சந்திச்சுக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ அந்த மனசை வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து தேர்ந்தெடுக்க முடியல. இப்போ அதே இது பிஃபோர் மேரேஜே வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு பேர்த்தையோ ஒரு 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 கணக்கு சொல்கிறேன், பிடிச்சிருக்கு, அதை வந்து நான் வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது, இவங்கள்ட்ட இவங்கள நான் எப்படி வந்து இவங்க லைஃப்க்கு பார்ட்னருக்கு க பர்ஃபெக்டாக இருப்பாங்களா, நான் பண்ணுறது கரெக்டாக என்னன்ற தெளிவு இல்லை அப்படின்றதுக்கும் எங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்க பேசும்போது. Because as a love love அவங்கள்ட்ட ஒரு ஒரு கொச்சையான ஒரு விஷயத்தை பார்க்க முடியாது. ஒரு ம முகம் சுளிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்காமல் அவங்களுக்கு அற்புதமாக இருக்கும் அது கேட்கவே. அதுக்கு அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் எப்படி இதை நம்ம சொல்யூஷன் கொடுக்கறது, ஏதாச்சும் ஒரு தப்பு இருந்தால் தானே சொல்யூஷன் தர முடியும். தவறுகளே இல்லை, ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை ஒரு விஷயத்துக்கு அடம் பிடிச்சி சரி விடு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு விட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. பட் அது நம்ம பண்ண முடியாதுல்ல. நம்ம லைஃப் ஒரு வாழ்வியல் சார்ந்து நம்ம சமூகம் சார்ந்த ஒரு கட்டமைப்பில் இருக்கோம். நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, குழந்தை இருக்குது, அம்மா அப்பா இருக்காங்க, சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அப்படின்ற போது ரொம்ப ரொம்ப நம்ம ஃபேமிலி வைஸ் யோசிக்கலாட்டியும் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத சில விஷயங்களை தான் நம்ம வந்து கண்டினியூ பண்ண முடியும். கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். அதில் நிறைய பேர் ஹாப்பியாக இருக்காங்கன்றது தான் எங்களோட பெரிய சக்ஸஸ்.
அப்படி இருக்கவங்க தயவுசெய்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான சொல்யூஷனை சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாழ்க வளமுடன்.